வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் முப்பத்தி எட்டாவது கருத்தரங்கம்.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா தலைமை அலுவலகம், பழைய போலீஸ் ஸ்டேஷன் வீதி, இளங்கோ மருத்துவமனை அருகில், பள்ளிப்பாளையம்.
கருத்தரங்கிற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கும் ஜோதிட பேராசிரியர் உயர் திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A Astro P H D Astro அவர்கள், நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
கருத்தரங்கில் வரவேற்புரையாற்றுபவர் ஜோதிடர் உயர் திரு M K Srinivasan M Com B Sc B Ed M A Astro அவர்கள், நிர்வாகக் குழு உறுப்பினர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
விழா தலைமை திருமதி நவசக்தி பீடாதிபதி சிவசக்தி அம்மா அவர்கள், நவசக்தி அம்மன் ஆலயம், கோவை.
சிறப்பு அழைப்பாளர் ஜோதிட நல்வழிகாட்டி உயர்திரு பி கே சந்திரசேகர் அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு ஜோதிட கதம்பம்.
அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம்.
சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிடர் திருமதி ஐஸ்வர்யம் மஞ்சுளாதேவி M Sc B Ed MPhil M A Astro அவர்கள், ஈரோடு. தலைப்பு வாழ்வை மங்களமாக்கும் மலர் மருத்துவம்.
ஜோதிடர் உயர்திரு கந்தசாமி பி ஏ அஸ்ட்ரோ அவர்கள், வெப்படை. தலைப்பு ஜாதக ஆய்வு.
ஜோதிடர் திருமதி கலையரசி அவர்கள், தேனி. தலைப்பு புஷ்கர நவாம்சம் தரும் புண்ணிய பலன்கள்.
ஜோதிடர் திருமதி லாபம் லாவண்யா அவர்கள், சேலம். தலைப்பு நான்காம் பாவம் தரும் சுகங்கள்.
வழிபாட்டுச் செம்மல் உயர்திரு Vijaya Purushothaman B E M A Astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு வாழ்வை வளமாக்கும் அற்புத கோவில்கள்.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A P H D Astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு ஜாதகத்தில் ஆதியும் அந்தமும் எது?
ஜோதிடர் உயர்திரு துலாம் ஜெய் சக்திவேல் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள், பாலக்கோடு. தலைப்பு சனி பெயர்ச்சி யாருக்கு யோகம் தரும்?
நன்றியுரை ஜோதிடர் உயர்திரு கார்த்திகேயன் ஐயா அவர்கள், பள்ளிப்பாளையம்.
அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம். கருத்தரங்கிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
இக்கருத்தரங்கம் online astro TV YouTube சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காணத் தவறாதீர்கள்.
உயர்திரு Muthupandi M A Astro M Com அவர்கள், நிறுவனர், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி, கோவில்பட்டி.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A Astro P H D அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா இருபத்தி ஏழு நிர்வாக குழு மற்றும் சேவை குழு உறுப்பினர்கள், பள்ளிப்பாளையம்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வாட்ஸ்அப் எண்கள் ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஐந்து மூன்று ஏழு
மற்றும் ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து எட்டு எட்டு ஆறு ஆறு ஐந்து நான்கு.